வணக்கம். புதிய நாளிதழ் செய்தி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி மற்றும் கொள்ளிடம் ஒன்றியங்களில் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஜனவரி 11, 2024 மாலை 5 மணி அளவில் நடைபெற்றது. சீர்காழி ஒன்றிய வட்டார கல்வி அலுவலகத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு திரு. ராமன் ஆசிரியர் தலைமையிலும், ஆசிரியர்கள் பிரபு, ஸ்டாலின், சேக்கிழார் ஆகியோர் முன்னிலையிலும் கோரிக்கை முழக்கங்களுடன் ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஆசிரியர்கள் பாலாஜி, திருமுருகன், டோனி ஆரோக்கியராஜ், கோவிந்தராஜ் மற்றும் மணிக்கிராமம் பள்ளி தலைமை ஆசிரியை திருமதி ராஜம் வள்ளுவக்குடி பள்ளி ஆசிரியை திருமதி மதன வள்ளி ஆகியோர் கோரிக்கை முழக்க கருத்துக்களை பதிவு செய்தார்கள். இக்கூட்டத்தில் இயக்க பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக காத்திருப்பு பள்ளி தலைமை ஆசிரியர் திரு பாண்டின் அவர்கள் நன்றி கூறினார்கள். அதேபோல் கொள்ளிடம் ஒன்றியம் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஆசிரியர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் ஆசிரியர்கள் மதிவாணன், கமலநாதன், விஜயகுமார், ஜெயபாரதி, கஸ்தூரி முன்னிலையில் ஆசிரியர்கள் தங்க சேகர், சங்கர், ராஜேந்திரன், செல்வம் ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 50க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் ஆசிரியர் கண்ணன் நன்றி கூறினார். சீர்காழி மற்றும் கொள்ளிடம் ஆகிய இரண்டு ஒன்றியங்களிலும் பெண் ஆசிரியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.